அருள் கதிரொளி கீற்று அற்புதமாய் பரவி நிற்கும் நற்சுப வேளைதனில் அவனருள் பரவி அவ்வெளிச்சம்தனில் தன் உயிர் நிலைதனை ஏற்று நிற்கும் தாவர நிலைகள் சிலிர்த்து நிற்கும் அற்புத சிவவேளைதனில் அக்கதிரவன் அண்டி நிற்கும் பிரபஞ்ச மகா சிவசபையின் நல் ஆசான் நல் இறை மறையாசானாய் விளங்கும் அச்சபையின் நாயகனுக்கு அவ்வை நல் நாள் துவக்க ஆசிகளும் நித்திய ஆசியும் வழங்குகின்றோம். இணைக்கதிர் நிலையாய் அவனோடு இணைந்து நின்று அருள் ஒளிதனை ஞான ஒளிதனை உலகோர்க்கு பறைசாற்றும் அப்பணியில் ஈடுபடும் சீடர்கள் யாவருக்கும் அவன் போல் நல்லாசியும் வழங்குகின்றோம். அவ்வை நல்யுகம் மாறும் நிலை, கலியுகம் நல் யுகமாய் மாறும் நிலை நோக்கி தன் மாறுதல் நிலையில்லா பயணம் மேற்கொள்ளும் யாவரும் அற்புத மகா இரவு பெருவிழாதனில் வந்து அமர்வோர் வந்து அமர்ந்தோர் நின்றோர் நிற்போர் காண்போர் கண்டோர் யாவருக்கும் அற்புதமாக அருட்சபையின் பிரம்ம சபையின் பேராற்றல் கொண்ட பிரபஞ்ச மகாசபையின் உன்னத அருள் ஒளி என்பது பரவி நிற்கும், அது ஞான நிலையாய் மிளிர்ந்து நிற்கும் என்று அவ்வை விளக்குகின்றோம். காலங்கள் சச்சங்க நிகழ்வு காலங்களாய் வரும் அவ்வேளைதனில் பயணங்கள் ஒவ்வொரு பயணங்களும் ஏற்று நிற்கும் பயணங்கள் யாவையும் ஏற்றுக்கொள்ளும் அற்புத சீடர்கள் ஆங்காங்கு அமர்ந்திருக்கும் கிளை சபையின் சீடர்கள் யாவரும் உயர்ந்து நிற்பர் அப்பயண நிலையோடு இணைப்பயணம் சித்தனோடு என்று அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். உயர்நிலையே உன்னத நிலை, அவ் உன்னத நிலையை சிந்தைதனில் வைத்தமர்வோர் சபையில் உயர்வோர் என்று அவ்வை நல்லாசிகள் வழங்கி நல் சுப நிகழ்வாய் யாவருக்கும் பகிர்ந்தளித்து ஆசிதனை அமர்கின்றோம்.